இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறதுன்னா, ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறையா வாட்டி முல்லைப்பூ, மல்லிப்பூ, கனகாமரம் இது மாதிரி நிறைய பூ வச்சு எப்படி எப்படிலாம் கட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி தாங்க இந்த வாட்டியும் முல்லைப்பூ எப்படி கட்டணும். ஏன்னா நிறைய பேர் திரும்பவும் ட்ரெடிஷ்னல் மெத்தட், அதாவது கையில் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத ஸ்லோவாக சொல்லி கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. அதுதாங்க இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணோன்னா, மேலே 2 பூ, கீழே 2 பூ வச்சு கீழே ஒரு சுற்று சுற்றி மேலே ஒரு நாட் போட போகிறோம். இதுதாங்க எப்போதும் எல்லா பூ கட்டுறதுக்கும் இதுதான் ஒரு ப்ரொசீஜர். முடிச்சு முடிச்சா போட்டு கட்ட போகிறோம், அவ்வளோதாங்க. இப்போ இது கட்டியாச்சா, 2 நாட் போட்டுக்கோங்க உருவிக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காண்டி. ஃபஸ்ட்டு இது மட்டும். அடுத்து வந்து இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. 2 எடுத்து வச்சுட்டு, அதாவது கீழே 2 பூ வச்சுக்கோங்க. அது நீங்கள் மேலே வச்சாலும் வச்சுக்கலாம். மேலே 2 பூ, கீழே 2 பூ. நீங்கள் ஸ்டார்டிங் எப்படி வைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதே மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா கேப் வந்து அவ்வளோவா கிடைக்காது. அதுவும் நீங்கள் மொட்டை வாங்கி கட்டும்போது இன்னும் நல்லா கிளியரன்ஸ் கிடைக்கும். இதில் வந்து பூ மலர்ந்துட்டதுனால கரெக்டாக அந்த 2 பூ எப்படி விரியுது, எந்த இடத்துல நம்ம வந்து அந்த நாட் போடணும் அப்படிங்கிறத கையில் விளக்கி தான் நம்ம பார்க்க முடியுது. அது மொட்டை இருக்கும்போது நல்லாவே தெரியும் நமக்கே. பிகினராக இருந்தீங்க அப்படின்னா மொட்டை இருக்கும்போதே வாங்கி கட்டி பழகுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முல்லைப்பூ வந்து காம்பு நீளமாக இருக்கும். அதனால் உங்கள் கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். மல்லிப்பூ ஒரு சில பூ வந்து காம்பு நீளமாக இருக்கும், ஒரு சில பூ வந்து குட்டி குட்டியாக இருக்கும். குட்டியாக இருக்கிற பூ வாங்கிட்டீங்க அப்படின்னா மல்லிப்பூ காம்புக்கு கீழே ஒரு பச்சை கலரில் இதழ் மாதிரி இருக்கும், அதோட சேர்த்து கட்டி பழகுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கனால கையில் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் காம்பு நீளமாக இருக்கிற பூவை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கையில் பிடிக்கிற அந்த இது கிடைக்கும். அதே மாதிரி அந்த நாட் போடுறதுக்கான ஒரு கேப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் பூ வந்து கொஞ்சம் எட்ட எட்ட தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் கட்டி பழகுனீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே நெருக்கமாக கட்டுறதுக்கு உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக பழகி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இந்த பூவையும் சுற்றி சுற்றி கட்டலாங்க. இது வந்து நேராக இருக்குது பார்த்தீங்களா அந்த காம்பு, அதாவது நான் கட்டின வரிசை வந்து நேராக தெரியும். அதை நம்ம சுற்றி சுற்றி கட்டும் பூ கோத்தா இல்லைன்னா மாலை மாதிரி கட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குங்க. அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அப்படி அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா சேனலில் போய் சேனல் பேஜில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்படி கட்டணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இதில் வந்து நேர் நேராக தான் கட்டியிருப்பேன். இதே மாதிரியே எல்லா பூவும் ரெண்டு ரெண்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா மொத்தமாக பந்து மாதிரி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே 3 பூ, மேலே 3 பூ, இல்லை 4 பூ, அது உங்கள் இஷ்டம். பிகினராக இருக்கீங்க, 2 பூ வச்சு என்னால் கட்ட தெரியலன்னா நீங்கள் ஒவ்வொரு பூ கூட வச்சு கட்டிக்கலாம். அதனால ஒன்றும் கிடையாது. இது கொஞ்சம் மொத்தமாக தெரிகிறது, அது ஒல்லியாக தெரியும், அவ்வளோதான் வித்தியாசம். கற்றுக்கும் போது நீங்கள் எப்படி வேணால் கற்றுக்கலாங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் உங்களுடைய திறமை என்னங்கிறத நீங்கள் காட்டுங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். முல்லைப்பூ ஸ்டார்டிங்கில் எல்லாருமே முல்லைப்பூவில் தான் அதிகபட்சமாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி